உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்துல உக்காந்துட்டு உங்களையே பார்த்துட்டு இருக்கார். எப்பேற்பட்ட கெடுதல் வந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. ஒன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு.
அவசர
பட்டு வார்த்தையை விட்டீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தோரணம் கட்டிடுவாங்க, அடிச்சு தோரணம் கட்டுவாங்க. ஏன்டா இப்படி பேசுனேன்னு கேள்வி கேட்பாங்க. அதனால கவனமாக பேசுறது நல்லது. எதிரிகளுக்கு நீங்கள் லீடு கொடுக்குறீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை பிடிச்சுவான். பத்தியா இதுதான் சொன்ன பத்தியா இவன் சொல் சொல்லிட்டான் பாரு.
இந்த அப்படின்னு
மாதத்திற்கு உண்டான பரிகாரம், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரத்தை சொல்லிட்டு குழந்தைகள் தங்களுடைய படிப்பை துவக்கினால் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள்.
இந்த மந்திரம்
இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள் உங்களுடைய வியாபாரத்துக்கு முத காலடி எடுத்து வச்சீங்கன்னா வியாபாரத்தில் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் வியாபார லாபம் பெருகும். வணக்கம். தனுசு ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல உக்காந்துட்டு உங்களையே பார்த்துட்டு இருக்கார். எப்பேற்பட்ட கெடுதல் வந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. ஒன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. மூத்த இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள், அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதே சமயம் திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்குமே நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியாக திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க, ஸ்டென்ட் வைக்கணும்பாங்க. இதெல்லாம் கிளியர் ஆகும். இதெல்லாம் நல்லதாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. மருத்துவ செலவுகள் டிராஸ்டிக்காக குறையும். நல்ல விஷயம் நடக்கும். உங்ககிட்ட ஒரு பதட்டம் இருக்கும், அச்சச்சோ இது செலவு இருக்கே, அது செலவு இருக்கே, அதெல்லாம் பண்ணணுமா? எதுவும் இல்லை, கவலைப்படாத, நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி குரு பார்வை கோடி நன்மை. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால மூத்த சகோதரர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் துறை சார்ந்தவர்களாலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழு நடுநிசி விடியற்காலை பன்னெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் முதல் செப்டம்பர் பத்தொம்போது காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதாவது சந்திரன் வந்து தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த கடகராசியில் பதினேழுலேருந்து பத்தொம்போது எந்த கிரகமும் இல்லை. அதனால உங்களுக்கு குழப்பம் இருக்கும், வார்த்தை தடுமாற்றம் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக, அதுவும் தேய்பிறை சந்திரன், அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தோரணம் கட்டிடுவாங்க, அடித்து தோரணம் கட்டுவாங்க. ஏன்டா இப்படி பேசுனேன்னு கேள்வி கேட்பாங்க. அதனால கவனமாக பேசுறது நல்லது. எதிரிகளுக்கு நீங்கள் லீடு கொடுக்குறீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை பிடிச்சிப்பான், பத்தியா இதுதான் சொன்ன பத்தியா இவன் சொல் சொல்லிட்டான் பாரு அப்படின்னு. நீங்கள் அரசியலில் இருக்கிறவராக இருந்தால் எதிர்கட்சியினருக்கு நீங்கள் வார்த்தையை கொடுக்கக்கூடாது. உங்களுடைய எதிர்கட்சியினருக்கு நீங்கள் வார்த்தையை கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, இதனால தான் நாங்கள் அப்படி சொன்னோன்ட்டு ஆரம்பிப்பாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. நீங்கள் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மாத பிற்பகுதியில் தந்தையின் ஆரோக்கிய விஷயம் அல்லது தந்தையை பற்றிய கவலைகள் மாத முற்பகுதி சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. செப்டம்பர் பதினாறுக்கு மேலே அரசாங்க ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமாக மாறும். அரசாங்க ரீதியான சாதகமான பலன்கள் இருந்ததுன்னா எதிர்ப்புகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கிறதுனால மேலதிகாரிகள் உங்களை கொஞ்சம் படுத்தி எடுப்பாங்க. அங்கே போ, இங்கே போ, இதுக்குள்ளே முடிச்சு கொடு, எனக்கு வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளார நீ வந்து ரெண்டு வருஷத்துக்கு உண்டான ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணி கொடு. நடக்கிற காரியமா? ஏன் சார் என்னை படுத்துறீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பண்ணித்தான் ஆகணும். இந்த மாதிரிலாம் வேலை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் செவ்வாய் உங்களுடைய விரையாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வையில் வர்றதுனால இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசியில பிறந்த குழந்தைகள், அதாவது ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் படிக்கிற குழந்தைங்க, வேலைக்கு செல்லக்கூடிய இளம் தலைமுறையினர், இவர்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை உயருகின்ற வாய்ப்பு ஏற்படும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு ஆசைப்படக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள், தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்பு ஆசையை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அதனால குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நீங்க திருமண வயதினராக இருந்தால் திருமண யோகம் கைகூடும். குருமங்கள யோகம் வீட்டில் மங்களத்தை தரக்கூடிய மங்கள செய்திகளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். கெட்டி மேள சத்தம் கொட்டக்கூடிய காலம் ஆரம்பமாகிவிட்டது செப்டம்பர் பதிமூணுலேருந்து. இதனால் உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் சரி, நீங்களோ இல்லை உங்கள் குழந்தைகளோ இல்லை அண்ணன் தம்பியோ அக்கா தங்கையோ கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வம்ச விருத்திக்கு மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கும். அதாவது ஐவிஎஃப் பண்ணுறது, இல்லை மெடிக்க மெடிக்க மெடிசினல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவலைப்படாதீங்க, அதில் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த பதட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க.
உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். உங்கள் கௌரவம் பாதிக்கப்படாது. இஎம்ஐ கட்டலையா ஒரு ஒரு வாரத்தை கட்டிடுவீங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள் டூ டேஸ் லேட் ஆகும், அதுக்கு ஃபைன் போட்டால் கூட கவலை இல்லை, இன்ட்ரெஸ்ட் போட்டாலும் கவலை இல்லை, கட்டிடுவீங்க. ஸோ உங்களுக்கு இந்த கப்பு விழாது, இஎம்ஐயில் கப்பு விழாது. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், மரியாதை குறைவு ஏற்படாது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், ஹயக்ரீவ பெருமானை, குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ பெருமானை வணங்கி வாருங்கள். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு குழந்தைகள் தங்களுடைய படிப்பை துவக்கினால் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள் உங்களுடைய வியாபாரத்துக்கு முத காலடி எடுத்து வச்சிங்கன்னா வியாபாரத்தில் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் வியாபார லாபம் பெருகும். அதற்கு அந்த ஹயக்ரீவர் தன்னுடைய பராக்கிரமத்தை உங்களுக்காக செலவழிப்பார். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்றாரு மாச ஆரம்பத்திலேருந்தே. ஆனா இதுல வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில இருக்காரு. இதுல செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சுதான் உங்களுக்கு இந்த மாசம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதுல வந்து இந்த மாசத்துல வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினஞ்சு புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினாறு வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில, குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது, இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா, இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் எயிட் ஜீரோன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.